சரண், நீங்கள் வந்து அழகான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் டே, முதல்ல உங்களுக்கு ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. உங்களுக்கும் சரி, உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. எல்லாருக்கும் நல்ல நண்பர்களுக்கு, நல்ல நட்புக்கு இன்றைக்கி ஒரு ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. இதோ என் பக்கத்தில் உட்காந்துருக்கான் பாருங்க. இது வந்து என்னென்னா, இந்த கமெண்ட்ரியில் எல்லாருமே எனக்கு நல்ல நண்பர்கள், பியூட்டிஃபுல்லான ஒரு குரூப் நாங்கள் வச்சுருக்கோம். அதை தாண்டி இவன் வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்டு. நான் படித்த ஸ்கூலில் இவன் வாத்தியாராக இருந்தாலும் ஒரு மாணவனுக்கும் ஒரு வாத்தியாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அழகான நட்பை நாங்கள் வளர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் கிரிக்கெட் டீமில் கேட்டிருக்கீங்க. அண்டர் 16 அண்ட் அண்டர் 19லாம் கணேஷ்குமார்னு ஒருத்தன் இருந்தான். அவனோட நான் நிறைய கிரிக்கெட் ஆடி இருக்கேன் எல்லா டீம்லையும். ப்ளஸ் இந்தியன் டீமில் நீங்கள், அதுக்கப்புறம் தமிழ்நாடு டீமில் குமரன், இப்போ தமிழ்நாடு போலிங் கோச்சாக இருக்கான் பாருங்கள். அவன் வந்து டி குமரன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தான்.
டி குமரன்.
இந்தியன் டீமில் லக்ஷ்மணும் நானும் ஒரு ஜிகிரி தோஸ்து. அதுக்கப்புறம் சச்சின், நான் சொல்லக்கூடாது, ஏன்னா Sachin is a good friend. And பழகக்கூடிய ராகுல் டிராவிட், அனில் கும்ப்ளே இவங்களாம் குட் ஃப்ரெண்ட்ஸ். பட் நானும் லக்ஷ்மணும் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதனால் அந்த அந்த இதெல்லாம் சொல்லிகிட்டே போகலாங்க, ஒரு பட்டியல் இருக்குது. பட் இப்போ நீங்கள் அழகான கேள்வி கேட்டீங்க. நீங்களே என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்துட்டார் அவர், சரண்.
ஓவர்சீஸில் யார் ரமேஷ் உங்களுக்கு? அதாவது ஓவர்சீஸ் கிரிக்கெட்டர்ஸ்லேயே யார் நல்ல ஃப்ரெண்டு?
ஓவர்சீஸ்னால் கொஞ்சம் Sri Lankan players are very friendly. Sri Lankan பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் ரொம்ப அற்புதமான ஒரு இது. முரளிதரன் அவர் வந்து நான் மறக்க, அவர் ஒரு வாட்டி அவருக்கு பயங்கர கோவத்துலலாம் இருந்தார். அவர் வீட்டுக்கு டின்னர் கூப்பிட்டு நான் போகல ஒரு வாட்டி. அது மாதிரி ஒரு இது. அண்ட் I think நான் என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா, நான் அந்த கான்ஸ்டண்ட்டாக அந்த கான்டாக்டில் இருக்க மாட்டேன். என்னோட தவறு தான் சம்டைம்ஸு. பட் அதை தாண்டி இப்போ ஒரு அற்புதமான ஒரு கமெண்ட்ரி ஃபேமிலியில் இருக்கக்கூடிய இந்த அழகான நண்பர்கள் தான் இப்போ என்னுடைய நண்பர்கள்.
ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் யாரும் கிடையாதா? அதாவது ஜென்ரலி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் பயங்கர ஒரு, அதாவது உங்களுக்கு ஆன் the field அடி கொடுக்குற ஒரு fast bowler, but off the field நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு.
ஆன் the field அடி கொடுக்குற ஃபாஸ்ட் பாலர் அப்படின்னா நான் அடி வாங்கியிருக்கேன்றியா பேட்டிங்?
இல்லை, அந்த மாதிரி அப்படி இல்லை, உங்களுக்கு அக்ரஸிவாக உங்களுக்கு எதிராக போட்ட bowler who is friends off the field, friend off the field?
I think see Ranji டிராஃபியில் நிறைய பேர் அந்த மாதிரி இருந்திருப்பாங்க டெஃபினட்டாக. வந்து உனக்கு அந்த இவன் ஹைதராபாத் ஃபாஸ்ட் பாலர் ஒருத்தர் இருந்தார், ஐயோ NP Singh, அவர்லாம் நல்ல நண்பர்.
NP Singha? ஓ, நல்லா குயிக்காக போடுவார்.
பட் குமரனும் நானும் ஒரு செட்டுங்க. அண்டர் 16 டேஸ்லேருந்து பயங்கரமாக ஆடி இருக்கோம்.